குழந்தையாடா நீ எப்ப பார்த்தாலும் கேம் ஆடிட்டு இருக்க அண்ணி தனியா எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு இருக்கா கூட மாட போய் எதுனா வேலை செய்யலாம் கேம் ஆடல வாட்ஸ்அப் தானே ஆ நல்லா இதை மட்டும் பேசு பேசுப்போ ஒன்னுத்துக்கும் உதவாது இவர் மட்டும் கீச்சு தம்பி என்ன நீ வேலையில நீங்க எதுக்கு பண்றீங்க கொடுங்க நான் பண்றேன் இல்ல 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 கஷ்டமான இன்ஜினியரிங் முடிச்சாச்சு இதெல்லாம் ஒரு வேலையா உங்களுக்கு வர போறவ குடுத்து வச்சவ உங்களுக்கு வர போறவ குடுத்து வச்சவ எங்க இவன் கட்டி வைக்கறான் டேய் முதல்ல வேலைக்கு போற வழியை பாறா கல்யாணம் மாம்ல கல்யாணம் ஆ இது ஒண்ணு பாத்து ம் ஸ்லோவா சரி நான் ஆபீஸ் போய் வந்துறேன் சரியா அண்டேபா போணுமா போணுண்டி நான் 3:00 clockல வந்திரறேன் இன்னைக்கு இம்பார்ட்டன்ட் மீட்டிங் இருக்கு ம் பாத்துக்கோ ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காத நான் சீக்கிரமா வந்தற சரியா பை புருஷா ஆ டேய் புருஷா வரறேன்டி இங்க வா ஆசியா குப்டன் பாஸ்மா வந்தியா ஆமா இல்லே பெண்ணா கால் ரொம்ப வலிக்குது கால் வலிக்குதா ம்